வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்த வளிமண்டலவியல் திணைக்களம். மோசமான வானிலையால் திருப்பி அனுப்பப்பட்ட ஆறு விமானங்கள். நாளை மாவீரர் தினம், ஜனாதிபதி அனுர ராணுவத்திற்கு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்வு ஒன்று இன்று அராலி ஸ்ரீமுருகன் சனசமூக நிலையத்தின் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களுக்கு இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்று பிள்ளைகளை மண்ணுக்காக கொடுத்த குணராசா கமலாதேவி பொதுச்சுடரினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து ஏனையோர் ஈகை சுடர்களை ஏற்றி வைத்தனர். பின்னர் உயிர் நீத்த உறவுகளது திருவுருவ படங்களிற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு நினைவு சின்னமாக தென்னங்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழரசு கட்சியின் முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர் சேனாதிராஜா கலையமுதன், மாவீரர்களின் பெற்றோர், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னிலையாகியுள்ளார். ரோயல் பார்க்ஸ் கொலை சம்பவத்தின் சந்தேக நபருக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்காக பணம் பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் நபர் ஒருவர் சமர்ப்பித்த மனு தொடர்பில் விசாரணை செய்வதற்காக அவர் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜகிரிய ரோயல் பார்க் வீட்டு தொகுதியில் யுவதி ஒருவரை படுகொலை செய்து குற்றச்சாட்டின் பேரில் ஜூட் சமந்த ஜெயமகா என்ற சந்தேக நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு இரண்டாயிரத்தி பதினாறு மே பதினேழாம் திகதியன்று மன்னிப்பு வழங்கப்பட்டதோடு தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது. அதோடு அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையிலிருந்து விடுவித்து மன்னிப்பு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் இயங்கும் என்று வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் கீழ் அமைச்சர்கள் மற்றும் நிறுவனங்களின் கடமைகள் மற்றும் செயற்பாடுகளை கோடிட்டு காட்டும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமாரவினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை விற்பனை செய்யும் திட்டத்தை கைவிடுவது என்ற அரசாங்கத்தின் முடிவிற்கு இணங்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடம் அக்டோபர் மாதம் ஸ்ரீலங்கன் விமான சேவையை விற்பனை செய்யும் திட்டத்தை கைவிட்டு அதிக லாபகரமான எதிர்காலத்திற்காக அதனை மறுசீரமைக்குமாறு ஜனாதிபதி AnuraKumara பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சரத் கனகொட இலங்கையர்கள் அனைவரும் பெருமைப்படும் ஒரு நிறுவனமாக இருக்க வேண்டும் என்றும் அது இலங்கையர்களுக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி AnuraKumara அறிவுறுத்தியதாக தெரிவித்தார். பல ஆண்டுகளாக ஏகப்பட்ட நஷ்டத்தை சந்தித்து வரும் விமான நிறுவனத்தை ஓரளவு விற்று நிர்வகிப்பதற்கான ஏலங்களை அழைக்கும் முன்னாள் ஆட்சியின் திட்டங்களை அனுர அரசாங்கம் தூக்கி எறிந்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களமானது நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் மற்றும் நிலப்பகுதிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இன்று முற்பகல் பதினோரு மணியளவில் மட்டக்களப்பிலிருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலையிலிருந்து இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை நாட்டின் கிழக்கு கரையை அண்மித்து நகர்ந்து நாளை மேலும் வலுவடைந்து சூறாவளியாக மாற வாய்ப்புள்ளது. இதன் தாக்கத்தினால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக அதிக மழை மற்றும் பலத்த காற்று வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது இலங்கையின் வடக்கு கிழக்கில் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகின்றது. வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் சில இடங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். யாழ் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை தற்பொழுது தொடர்ச்சியாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையினால் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தாழ்நிலை பிரதேசங்கள் மற்றும் கரையோர பிரதேசங்களை அண்டி வாழும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பன்னிரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு பதிவாகியுள்ளது. சாவகச்சேரி, ஊர்காவல்துறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்தித்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு, தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நாற்பது குடும்பங்களை சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பதிவாகியுள்ளது. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு Colombo நீதவான் நீதிமன்றம் இன்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டதாக கூறப்படும் ஊழல் வழக்கு தொடர்பில் Colombo பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி வழக்கு தொடர்பில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை கைது செய்யுமாறு Colombo நிரந்தர ட்ரையல் அட்பார் பெஞ்ச் ஏற்கனவே இன்டர்போல் மூலம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இருப்பினும் அவர் தற்போது வெளிநாட்டில் வசிப்பதன் மூலம் நீதிமன்றங்களை தவிர்த்து வருகிறார். மோசமான வானிலை காரணமாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த ஆறு விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. மூன்று விமானங்கள் மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டன. மீதமுள்ள மூன்று விமானங்கள் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்டன. புதுப்பிக்கப்பட்ட விமான அட்டவணையை விமான நிறுவனங்களுடன் சரிபார்க்குமாறு அதிகாரிகள் பயணிகளை வலியுறுத்தியுள்ளனர். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக Colombo கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் இரவு அஞ்சல் புகையிரதம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மலையக பாதையில் ரயில் சேவையில் ஏற்பட்டுள்ள இடையூறுகளை இந்த முடிவை எடுத்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே Colombo கோட்டையிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்படும் இரவு அஞ்சல் ரயில் இனி இயக்கப்படாது. தற்போது மலையக பாதையில் ரயில் சேவைகள் Colombo கோட்டைக்கும் பண்டாரகமவுக்கும் இடையிலான பகுதிக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கில் மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் அதை குழப்பும் செயற்பாடுகளில் இறங்க வேண்டாம் என்று காவல்துறைக்கு பாதுகாப்பு அமைச்சால் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஆதரவு தெரிவித்த நிலையிலும் மாவீரர் வார நிகழ்வுகளை குழப்பும் நடவடிக்கைகள் பாதுகாப்பு படைகளால் முன்னெடுக்கப்பட்டன. அதுடன் புலனாய்வும் துறையினரும் மாவீரர் வார நிகழ்வுகளில் கலந்து கொள்பவர்களை புகைப்படம் எடுக்கும் நிலையும் காணப்பட்டது. புகைப்படம் எடுக்கப்பட்டவர்கள் பின்னர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவங்களும் இடம்பெற்றன. ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தில் அப்படியான நிலை எதுவுமே கிடையாது. நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் முப்படைகளின் தளபதி என்ற பொறுப்பு வகிக்கும் ஜனாதிபதி அனுர மாவீரர் வார நிகழ்வுகளில் எவ்வித குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டதுடன் நாளை மாவீரர் தினம் முடிவடையும் வரை வடக்கு கிழக்கில் இராணுவத்தினர் தேவையற்ற வெளிநடமாற்றங்களை குறைத்துக் கொள்ளுமாறும் உத்தரவிட்டுள்ளார். கடந்த காலங்கள் போல அல்லாது வடக்கு கிழக்கில் எந்தவித அச்சுறுத்தலும் இன்றி மாவீர வார நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. மாவீரர் தினம் நாளை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் காலநிலைதான் பெரும் வில்லனாக மாறியுள்ளது. வடக்கு கிழக்கின் பெரும் பகுதிகளில் கடும் மழை பொழியும் நிலையில் நாளை காலநிலை மிக மோசமாக மாறலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.